போர்க்களத்தில் துணிச்சலுக்கும் வலிமைக்கும் பெயர் பெற்ற ஒரு வல்லமை மிக்க வீரரை பற்றி உங்களுக்கு சொல்லவா? எதிரிகளினுடைய இதயங்களை நடுநடுங்க வைத்த ஒரு மாவீரரை பற்றி உங்களுக்கு சொல்லவா? பல களங்களில் அறிவினுடைய களஞ்சியமாக திகழ்ந்த ஒரு நபரை பற்றி உங்களுக்கு சொல்லவா? இந்த நபரை பற்றி முழுமையாக தெரிய வேண்டும் என்றால் இந்த வரலாற்று தொடரை முழுமையாக பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் மிகவும் பிரபலியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எதுன்னு கேட்டால், அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அதற்கு முன்னாடி நடந்த சில விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆரம்ப காலத்தில் நபி அவர்கள் மக்காவில் பிரச்சாரம் செய்கிறாங்க. ஆனால் இது மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்களுக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டால், முஹம்மது அவர்கள் செய்யக்கூடிய பிரச்சாரம் தங்கள் மூதாதையர்களுடைய பிரச்சாரத்திற்கு, தங்கள் மூதாதையர்களுடைய மார்க்கத்திற்கு மிகவும் முற்றிலும் மாற்றமாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பலவிதமான துன்பங்களை கொடுக்காங்க. இப்படி துன்பங்கள் கொடுக்கும் பொழுது மக்காவில் இருக்கக்கூடிய அந்த காஃபிர்களோடு சேர்ந்து முன்னணியில இருக்கிறது யாருன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவர்கள் தான் முன்னணியில இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்களும் நினைக்காங்க, எப்படி நினைக்காங்கன்னு சொன்னா, நம்முடைய மூதாதையர்களுடைய மார்க்கத்திற்கு நேர் எதிராக வல்லவா முகமது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மார்க்கம் இருக்கு அப்படின்னு நினைச்சு, இப்ப இவங்க என்ன ஒரு பிளான் போடுதாங்கன்னு சொன்னா, என்ன ஒரு விஷயம் பண்றாங்கன்னு சொன்னா, அந்த மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஜோசியக்காரனை போய் பார்க்காங்க. அப்ப அந்த ஜோசியக்காரன்ட்ட போய் பார்க்கும் பொழுது, முகமது இப்படி ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்காரு, இப்படி ஒரு அல்லான்னு ஒரு கடவுளை சொல்றாரு, அவரோட பிரச்சாரம் பண்ணுதாரு, அப்ப இதை பற்றியெல்லாம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த ஜோசியக்காரர் என்ன சொல்லுதாருன்னு சொன்னா, அப்ப இங்கதான் நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். அந்த ஜோசியக்காரர் என்ன சொல்லுதாருன்னு சொன்னா, ஓ மனிதர்களே, முகம்மதை இறைவன் ஆசீர்வதித்து விட்டான், அவருடைய உள்ளத்தை இறைவன் தூய்மைப்படுத்தி விட்டான், அவர் உங்களுடனேயே இருப்பார், இந்த விஷயங்கள் எல்லாம் மிக விரைவில் நடைபெறும் என்பதாக அந்த ஜோசியக்காரர் சொல்லும் பொழுது அந்த அரபுகளுக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த ஜோசியக்காரரின் மீது மிகப்பெரிய ஒரு கோபம். இதற்கு பின்னாடி என்ன நடக்குன்னு சொன்னா, பொதுவாகவே மக்காவில் இருக்கக்கூடிய காபிர்களும் சரி, உமரும் சரி, உமர் ரலியல்லாஹு அவர்களும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல கஷ்டங்களை கொடுத்தாலும், பல கஷ்டங்களை மேற்கொண்டாலும், ஆனால் அந்த மக்காவிலேயும் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிக மிக தொடர்புடைய அவர்களுடைய அடிமையாக இருக்கட்டும், அவர்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எப்படின்னு சொன்னா, லுபுனா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இவங்க யாருன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய பணிவிட பெண்மணி, பணிவிட பெண்மணியாக இருக்காங்க. இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப இவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதை தெரிஞ்சு உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டா, ஆரம்பத்துல சொல்றாங்க, இந்த மாதிரி நீ வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டியே, இதை விட்டுரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்களுக்கு இருந்த அந்த ஈமானின் காரணமாக விடுறதுக்கு மனசு இல்லை. அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அவங்கள பலவிதமான கொடுமைகள் செய்யறாங்க, பல கஷ்டங்களை கொடுக்காங்க. அப்படி இருந்தும் அவர்கள் ஈமானை விடவில்லை. அடுத்து யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய உறவினர்களாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க.
இது போன்று என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல கஷ்டங்களை கொடுத்தாலும் யார் கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ அவங்களுடைய உறவினர்களோ அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே வராங்க. இப்போ கடைசியா ஒரு பிளான் போடுறாங்க. என்ன பிளான்னு கேட்டா, இந்த மக்காவிலே இஸ்லாம் பரகுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு வாசல் எதுன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான், அதாவது முஹம்மது தான். எனவே அந்த முஹம்மதை கொலை செய்தால் மட்டும்தான் இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பிளான் போடுறாங்க. எனவே அந்த பிளான்ல உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, முஹம்மதுவை நான் கொல்லுகிறேன் என்று காபிர்களுக்கு வாக்குறுதி அளித்து ஒரு கையில வாளோடு அந்த தெருவில் நடந்து வராங்க. அப்படி நடந்து வரும் பொழுது, நம்மெல்லாம் கேள்விப்பட்ட சம்பவம் தான். அப்படி தெருவில் நடந்து வரும் பொழுது ஒரு நபர் வரார். ஒரு நபர் வந்து, ஓ உமரே, எங்க இவ்வளவு வேகமா போறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் முகம்மதுவை கொல்ல செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நவுது பில்லா, முகம்மதுவை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நபர் சொல்றாரு, முதலில் முகம்மதுவை கொல்லுவது இருக்கட்டும், உங்களுடைய தங்கையும் உங்களுடைய தங்கையினுடைய கணவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்களே, அது உங்களுக்கு தெரியாதா? முதல்ல அவங்கள போய் பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மிக கடுமையான கோபம். அந்த கோபத்தோடு தங்கையினுடைய வீட்டிற்கு செல்றாங்க. அப்படி செல்லும் பொழுது அங்கே குர்ஆன் ஓதக்கூடிய சப்தத்தை கேட்ட உடனேயே கதவை தட்டுறாங்க. அங்கே உள்ள எல்லாருக்கும் பயம், நம்முடைய அண்ணன் வந்திருக்காரே, உமர் வந்திருக்காரே, கையில வாளோடு வந்திருக்காரே, நம்ம திறந்தோம்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கதவை திறக்காங்க. கதவை திறந்த உடனே இப்போ அதாவது உள்ள ஒரு சவுண்டு கேட்டுச்சே, நீங்க ஏதோ ஒரு ஓதுற மாதிரி கேட்டுச்சே, அது என்னன்னு கேட்கும் பொழுது அவங்க இதை மாதிரி குர்ஆன் ஓதிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த குர்ஆனை நம்ம பார்க்கணும். இது கடையில நிறைய சம்பவம் வந்துச்சு. ஒரு சுருக்கமாக முடிக்கணும்னு இந்த வரலாற்றை முடிச்சுக்கிட்டோம். அந்த சப்தத்தை கேட்டவுடனே நான் எனக்கு அந்த குர்ஆனை ஓதணும், அது என்ன நானும் ஓதணும் அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க அசுத்தமா இருக்கீங்க, நீங்க முதல்ல போய் நீங்க சுத்தமாயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் அந்த குர்ஆனை தாரேன் அப்படின்னு சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அவங்களும் சுத்தமாயிட்டு வராங்க. அந்த குர்ஆனை கையில கொடுக்காங்க. அதுல இருந்து சில வசனங்களை ஓதுறாங்க. ஓத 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 உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மனம் அப்படியே மாறுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்று புயலாக வந்தவர் இப்பொழுது தென்றல் காற்றை போல் அவர்களுடைய மனம் குளுமையாகிவிட்டது. எனவே இதற்கு பிறகு என்னென்ன சம்பவங்கள் நடந்தது, உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு நபியிடத்திலே சென்று என்ன கூறினார், அதற்கு சஹாபாக்கள் என்னவெல்லாம் செஞ்சார்கள் என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.